வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா நேற்று அதிரடியான ஏற்றத்திற்கு பிறகு நல்ல சரிவில் காணப்படுது. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 22K தங்கத்தோட விலை 55,000 தொட்டது. பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சரிஞ்சு நம்மளுக்கு 54,000 தொட்டிருக்கு. மேலும் சரியதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் இதை வந்து மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில பங்குகள் வந்து தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுதுன்னா வரும் நாட்களில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 97 ரூபாவா சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 97,000 இருக்கு. வெள்ளியோட விலையில மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 97,000 காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99,500லேருந்து குறைந்தபட்சமாக 84,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. 24க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,489 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 59,912 ரூபாவாக காணப்படுது. இப்போ 8 கிராம் 59,000 காணப்படுறது. நம்மளுக்கு 60,000லேருந்து குறைஞ்சபட்சமாக நம்மளுக்கு 55,850 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் 80% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம இதே போல் அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராமோட விலை 6,865 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 54,920 காணப்படுது. நம்மளுக்கு 55,750லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 49,890 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தையும் ஏற்றம் கொண்டு வருது. அமெரிக்க பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 41,450 புள்ளிகளில் காணப்படுது. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 50 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இதே மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 42,000 புள்ளிகளை கடந்து போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே வேலையில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் IBI முதலீட்டாளர்களுக்கு பெரும் லாபத்தை அளித்துள்ளது. எதிர்பார்ப்புகளை மீறி 114% பிரீமியத்தில் பங்குகள் சந்தையில் இன்று பட்டியலிடப்பட்டுள்ளன. ஒரு பங்கின் IPO வெளியீட்டின் விலை ரூபாய் 70 இருந்தது. தேசிய பங்குச்சந்தை மற்றும் மும்பை பங்குச்சந்தையில் பங்குகள் ரூபாய் 150 செப்டம்பர் 16ஆம் தேதி தொடங்கியது. அதன் பிறகு.